உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. தங்கத்தோட விலை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிற இன்னையோட சூழ்நிலையில் தங்கத்தை இப்போவே வாங்கி வச்சுக்கலாமா? இதே சூழ்நிலை தொடர்ந்தது அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்மளால் தங்கத்தை வாங்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி நம்மள பல பேருக்கு இருக்கும். தங்க நகைகளை இப்போ வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் கூட நம்ம கையில் பணம் இருக்காது. அதனால் நம்ம பழைய நகைகளை அடகு வச்சு புதுசாக தங்க நகைகள் வாங்கலாமா அப்படிங்கிற யோசனையும் நம்மள பல பேருக்கு வரும். இது சரியான யோசனை தானா? அப்படி இல்லைனா இதில் ஏதாவது ரிஸ்க் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். இன்றைக்கி வீடியோவில் நகையை அடகு வச்சு புது நகை வாங்குறதை பற்றி ஏ டு Z ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சேஃபான மெத்தடா? அடகு வைக்கிறதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுறாங்க, இதில் என்ன ரிஸ்கெல்லாம் இருக்குது, இந்த மூவ் எந்த நேரத்தில் நமக்கு சரியானதாக இருக்கும், எந்த நேரத்தில் இதை நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிற எல்லாத்த பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நகையை எங்கெல்லாம் அடகு வைக்கலாம் அப்படின்னா பேங்க்கில் இல்லை ஃபினான்சியல் கம்பெனிஸில் வைக்கலாம். பேங்க்லேயுமே ப்ரைவேட் பேங்க்கு, கவர்மெண்ட் பேங்க்குன்னு ரெண்டு இருக்குது. மோஸ்ட்லி கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கிறது தான் நம்மளோட நகைக்கு சேஃபு. நம்மளோட நகையை செக்யூரிட்டியாக வச்சு அதுக்கு எகெயின்ஸ்டாக தான் நமக்கு லோன் கொடுப்பாங்க. இந்த லோன் அமௌண்ட்டை எப்படி டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளோட கோல்டு ரேட்டில் செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு லோனாக கொடுப்பாங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு பவுனுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னா sixty seven thousand two hundred கொடுப்பாங்க. கவர்மெண்ட் பேங்க்கில் ஒரு கிராமுக்கு எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தராங்க அப்படின்னா ப்ரைவேட் பேங்க்லேயோ இல்லை ஃபினான்சியல் கம்பெனிஸ்லேயோ ஒரு கிராமுக்கு கொடுக்குற அமௌண்ட்டு அதிகமாக இருக்கும். ஆனால் அதை பார்த்தோம் அப்படின்னா இந்த நகைக்கடனுக்காக அவங்க சார்ஜ் பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டு கவர்மெண்ட் பேங்க்ஸை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் பேங்க்கில் கோல்டு லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் ஆவரேஜாக ஒரு நைன் பர்சன்டேஜ் அப்படின்னா ஃபினான்ஸ் கம்பெனிலலாம் அவங்க ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு கிராமுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல ஒரு ஐநூறோ இல்லை ஆயிரமோ அதிகமாக கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக அதிகமான வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். இப்போது கவர்மெண்ட் பேங்க்கில் நம்ம நகையை அடகு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு பவுனுக்கு ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவா கட்டுவோம். அதே இந்த மாதிரி ஃபினான்சியல் கம்பெனிஸில் வைக்கிறோம் அப்படின்னா அங்கே வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொன்னேன்ல, அப்போ நம்ம கட்டுற வட்டியும் ஒரு மாதத்துக்கு டபுள் மடங்கு ஆகும். அங்கே ஐநூறுரூவா கட்டுறோம் அப்படின்னா இங்கே ஆயிரரூவா கட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நகையை அடகு வைக்க முன்னாடி நம்ம எங்கே அடகு வைக்க போகிறோம், அதுக்கான இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அடகு வைங்க. இப்போது உடனடியாக எனக்கு பணம் தேவை அப்படிங்கிறதுக்காக எதையுமே விசாரிக்காமல் இது மாதிரியான சிக்கலில் போய் மாட்டிக்க கூடாது. பொதுவாக எதுக்காக நம்ம இந்த நகையை அடகு வச்சு புதுசாக நகை வாங்குவோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம குடும்பங்களில் இருக்கக்கூடிய கல்யாணத்துக்காகவோ இல்லை அவசர தேவைகளுக்காகவோ இல்லை ஃபெஸ்டிவல் டைமில் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்காகவோ இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் இது சரியான முடிவு தானா அப்படிங்கிற குழப்பம் நம்மள பலருக்கும் இருக்கும். இது மாதிரி செய்யும்போது நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் இருக்குது, இதில் என்னெல்லாம் ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதை பார்க்க முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இந்த மாதிரி பழைய நகையை நம்ம அடகு வைக்கும்போது நமக்கு உடனடியாக காசு கையில் கிடச்சிரும். கையில் பணமே இல்லாமல் இருந்தால் கூட நகை வாங்க முடியும். regular ஆக நம்ம யூஸ் பண்ணுற நகைகளை தவிர மற்ற எல்லாத்தையும் நம்ம அக்கேஷனுக்காகவோ இல்லை ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். மற்றபடி அந்த நகைகள் எல்லாம் வீட்டில் சும்மா தான் இருக்கும். இப்படி சும்மா இருக்கிற நகைகளை இந்த மெத்தடில் நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அடகு வைக்கிற நகைகளை ஒரு வருஷத்துக்குள்ளேயோ இல்லை பதினஞ்சு மாதத்துலேயோ நம்ம திருப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு ஸ்மார்ட்டான மூவ். இது மாதிரி நம்மளால் அந்த நகைக்கான வட்டியை கட்டி சீக்கிரமாக திருப்ப முடியலை அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகிற பட்சத்தில் நம்ம கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டும் டபுள் ஆகும். நம்ம அடகு வைக்கிற பழைய நகைக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கட்டணும், புதுசாக நகை வாங்கும்போது அதில் வேஸ்டேஜு, ஜிஎஸ்டி இதெல்லாமும் பே பண்ணணும். அதனால் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணும்போது இது ரெண்டு செலவாகும். இந்த நகைக்கடனை கட்டி நகையை திருப்ப முடியலை அப்படின்னா நம்மளோட பழைய நகையை பர்மனண்ட்டாக நம்ம இழக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் புது நகை வாங்குறதுக்காக பழைய நகையை இழக்கிற சூழ்நிலையும் வரலாம். இது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணும் அப்படிங்கிறத சரியாக கால்குலேட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக நகை வாங்கும்போது நம்ம எவ்வளோ வேஸ்டேஜ் கொடுக்க போகிறோம், ஜிஎஸ்டி எவ்வளவு அப்படிங்கிற எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். எப்போ பழைய நகையை அடகு வச்சு புது நகையை வாங்குறது ஒரு நல்ல முடிவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் எத்தனை பேர் இந்த மாதிரி பழைய நகையை அடகு வச்சு புது நகை வாங்கியிருக்கீங்க, அதனால உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட் கிடைச்சது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்போ தான் இதை இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி உங்களால் ஒன் இயர்லேயோ இல்லை ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்லேயோ இந்த நகைக்கான கடனை கட்டி நகையை திருப்ப முடியும் அப்படின்னா இது ஒரு நல்ல மெத்தடு. அடுத்ததாக நகைக்கடனுக்கான வட்டி எப்போ குறைவாக இருக்கோ அந்த டைமில் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். மூணாவதாக உங்களுக்கு நகை வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான தேவையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு நல்ல முடிவாக இருக்கும். நாலாவதாக உங்களோட இன்கம் வந்து ஸ்டேபிளாக இருக்குது, உங்களால் அந்த நகைக்கடனுக்கான அமௌண்ட்டை கட்டி திருப்ப முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இது ஒரு நல்ல முடிவு. அடுத்ததாக எந்தெந்த சூழ்நிலைகளில் நம்ம இதை அவாய்ட் பண்ணணும், நமக்கு தேவையே இல்லாத ஒன்று அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல உங்களுக்கு இஎம்ஐ ஏற்கனவே அதிகமாக இருக்குது, நிறையா கடன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முடிவை நீங்கள் எடுக்கவே கூடாது. ஏன்னா ஆல்ரெடி கடன் அதிகமாக இருக்கும்போது இந்த கடனையும் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இதுக்கும் நம்ம வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். இது நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பேர்டனாகவே இருக்கும். ரெண்டாவதா இந்த நகைக்கான கடனை கட்டி எப்போ நம்ம நகையை திருப்புவோம் அப்படிங்கிற டைம்லைன் நமக்கு தெரியலை அப்படின்னா இந்த மெத்தடை நம்ம ஃபாலோவே பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் நான் சொன்ன மாதிரி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் இந்த நகைக்கடனை நம்ம கட்டி முடிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு ப்ராஃபிட்டபிள். அப்படி இல்லாமல் இது ஒரு ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம் அப்படின்னு சொல்லி இந்த கடனை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு வருஷத்துக்கும் நம்ம கட்டுற வட்டி அதிகமாக இருக்கும். மூணாவதாக இந்த நகைக்கடனுக்கான வட்டியை பொறுத்து தான் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணணுமா இல்லை வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணணும். இந்த வட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா அது ஓகே. அப்படி இல்லாமல் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது அப்படின்னா கோல்டில் நமக்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் விலை ஏறுனா மட்டும்தான் அது நமக்கு ப்ராஃபிட்டபிள். ஆனால் இந்த வருஷம் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ப்ரைஸ் ஏறுன மாதிரி அடுத்த வருஷமும் ஏறும் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இதே மாதிரி நெக்ஸ்ட் year வந்து ப்ரைஸ் ஏறலை அப்படின்னா நமக்கு அது லாஸ். நாலாவதா இந்த மாதிரி பழைய நகையை நீங்கள் அடகு வச்சு புது நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களோட தேவையாக இருந்தால் மட்டும்தான் செய்யணும். அப்படி இல்லாமல் என்னோட ஆசைக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணோன்னா அது நமக்கு லாஸில் தான் போய் முடியும். இப்போது உங்கள் கையில் ஒரு ஒரு பவுன் இருக்குது, இதை நீங்கள் அடகு வச்சு நகை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான கால்குலேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு கிராம் அப்படிங்கிறது பன்னெண்டாயிரம்னு எடுத்துக்கலாம். ஒரு பவுன் அப்படிங்கிறது எட்டு கிராம். அப்போ எட்டு இன்ட்டு பன்னெண்டாயிரம் போட்டோன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம் வரும். பேங்க்கில் ஒரு கிராமுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் தருவாங்க. அப்படி பார்த்தோன்னா எயிட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தருவாங்க. எட்டு கிராமுக்கு அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூறுபா கிடைக்கும். இதுக்கான வட்டி ஆவரேஜாக நைன் பர்சன்டேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒன் இயருக்கு வட்டி மட்டும் அறநூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா நம்ம பே பண்ணணும். அப்போது ஒன் இயரோட முடிவில் அசல் அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூறு ரூபாயும் ஒரு வருஷத்துக்கான வட்டி ஆறாயிரத்தி நாற்பத்தி எட்டு, இது ரெண்டையும் சேர்த்து எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டாயிரம் இதை கட்டி தான் நம்ம அந்த ஒரு பவுன் நகையை திருப்ப முடியும். இப்போது புதுசாக நம்ம அதே மாதிரி ஒரு ஒரு பவுன் எடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு மினிமம் வேஸ்டேஜே தேர்ட்டீன் பர்சன்டேஜ் போடுவாங்க. அது போக த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வேற போடுவாங்க. டோட்டலாக ஒரு பவுன் எடுக்கணும் அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அப்போது ஒரு எட்டு கிராம் அடகு வச்சோம் அப்படின்னா அதில் புதுசாக நம்ம ஒரு அஞ்சு கிராம் தான் வாங்க முடியும். இப்படி நம்ம புது நகை எடுக்கும்போது அதுக்கு வேஸ்டேஜ் பே பண்ணுறோம், ஜிஎஸ்டி பே பண்ணுறோம், அதே மாதிரி பழைய நகையை அடகு வச்சதுக்கு நம்ம வட்டியும் கட்டுறோம். இது எல்லாம் அந்த புது நகை வாங்குறதுக்கு ஒர்த்து தானா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். அதே சமயம் இந்த மாதிரி நான் நகையாக வாங்கினா தானே வேஸ்டேஜ் எல்லாம் போகும், அதுக்கு பதிலாக நான் கோல்டு காயினாக வாங்கிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயுமே ஒரு டூ பர்சன்டேஜ் மேக்கிங் சார்ஜஸ் இருக்கும், ஜிஎஸ்டி இதுக்கும் பே பண்ணணும் த்ரீ பர்சன்டேஜ். இது ரெண்டுமே இல்லாமல் வேற சேஃபான ஆல்டர்னேட்டிவ் மெத்தட்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நகை கடைகளில் நகைச்சீட்டில் சேர்ந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நகையை அடகு வைக்கிறதுக்கு நம்ம கட்டக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை அவாய்ட் பண்ணலாம். அடுத்ததாக பேங்க்கில் ஆர்டி போடலாம். இந்த மாதிரி ஆர்டி போடுறதுக்கு நம்ம எந்த இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ண போகிறதில்ல, அவங்க தான் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அடுத்ததாக டிஜிட்டல் கோல்டாக வாங்குறது, அப்படி இல்லைன்னா கோல்டில் சிப் பண்ணுறது. அடுத்ததாக கோல்டு சாவரின் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. இதை கவர்மெண்ட்ல இருந்து இப்போதைக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை இப்போதைக்கு செகண்டரி மார்க்கெட்டில் மட்டும்தான் வாங்க முடியும். அடுத்ததாக பழைய தங்க நகைகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் மேலா அப்படின்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவல் டைமில் ஆஃபர் போடுவாங்க. அந்த டைமில் போய் பார்த்து அதை வந்து நீங்கள் புதுசாக மாற்றிக்கலாம். பொதுவாக சாதாரணமான சூழ்நிலையில் நகையை அடகு வச்சு நகை வாங்குறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அட்வைஸ் கிடையாது. ஆனால் ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் அந்த நகைக்கான கடனை கட்டி நகையை திருப்பிடுவீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நகைக்கடனுக்கான வட்டி எப்போ குறைவாக இருக்கோ அப்போ நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். அடுத்ததாக கண்டிப்பாக உங்களால் அந்த நகைக்கடனுக்கான பணத்தை கட்டி நகையை திருப்ப முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இல்லை ஒரு எமர்ஜென்சி டைம்லேயோ இல்லை மேரேஜுக்காகவோ நீங்கள் நகை வாங்குறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். இது எதுவுமே இல்லாமல் நகை வாங்கணுங்கிற ஆசைக்காகவோ இல்லை இதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு நகை வாங்குறதுக்காக நம்ம ரெண்டு நகைக்கான விலையை கொடுத்த மாதிரி ஆயிடும். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க மாதிரியான தேவைகள் இருந்தாலோ இல்லை உங்களால் அந்த அடகு வச்ச நகையை ரொம்ப சீக்கிரம் திருப்பிட முடியும், வட்டியும் குறைவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பழைய நகையை அடகு வச்சு புது நகை வாங்குற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. ஒரு நகை எடுக்கிறதுக்காக இன்னொரு நகையை இழந்துடக்கூடாது. உங்களால் புது நகையும் வாங்க முடியும், அதே சமயத்தில் அடகு வச்ச பழைய நகையும் சேஃபாக திருப்ப முடியும் அப்படின்னா மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியோட ஃபினான்சியல் பேக்ரவுண்ட் என்ன, உங்களோட சேல்ரி என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். எல்லாரோட சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் இதை உங்களால் சரியாக பண்ண முடியும் அப்படின்னா இதை விட தங்கத்தை சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல மெத்தடு இல்லைன்னே சொல்லலாம். இப்போது ஒரு அஞ்சு பவுன் நகையை அடகு வச்சு எத்தனை பவுன் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷன் பார்த்துடலாம். அஞ்சு பவுன்னா நாற்பது கிராம். நாற்பது கிராமுக்கு அப்படியே நம்மளுக்கு காசு தந்துட மாட்டாங்க. அதில் ஒரு கிராம் இல்லை ரெண்டு கிராம் குறைச்சிட்டு தான் பேங்க்ல கொடுப்பாங்க. அப்போது நம்ம ஒரு முப்பத்தி எட்டு கிராம்னு எடுத்துக்கலாம். முப்பத்தி எட்டு கிராமுக்கு எட்டாயிரத்தி நானூறு ரூபாய் அப்படின்னா மூணு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி இரநூறுபா வரும். அதில் ஒரு அப்ரைசல் சார்ஜு அது இதுன்னு சொல்லி ஒரு எண்ணூறு ரூபாயில இருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் அதில் குறைச்சிட்டு தான் கொடுப்பாங்க. அப்போது கடைசியாக நம்ம கையில் மூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இரநூறு ரூபாய் இருக்கும். இப்போது இந்த பணத்தை வச்சு புதுசாக ஒரு மூணு பவுன் வாங்குகிறோம் அப்படின்னா அது இருபத்தி நாலு கிராம். அப்போ இருபத்தி நாலு கிராமுக்கு கல் எதுவும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளான டிசைனில் பார்க்குறோம் அப்படின்னா கூட தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுவாங்க. ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் ரூபா அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இருபத்தி நாலு கிராமுக்கு போட்டாங்க அப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா வரும். இது கூட மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி சேர்த்தோம் அப்படின்னா மூணு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி மூணு ரூபா வரும். இந்த பணத்தை முழுசாக கட்டி தான் நம்ம அந்த மூணு பவுன் நகையை வாங்க முடியும். இப்போ நம்ம நகை அடகு வச்சோம்ல, அதில் எவ்வளோ இருக்குது? மூணு லட்சத்து பதினெட்டாயிரத்தி இரநூறுபா இருக்குது. இப்போது நம்ம கையில் இருந்து ஒரு பதினேழாயிரத்தி மூணு ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டோம் அப்படின்னா தான் நம்மளால் அந்த நகையை வாங்க முடியும். நம்ம நகையை மூணு லட்சத்து பத்தொம்போதாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு அடகு வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஒம்பது பர்சன்டேஜ் போட்டால் கூட இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு ரூபா நம்ம கட்டணும். அப்போது ஒரு வருஷத்தோட முடிவில் அசல் வட்டி ரெண்டும் சேர்த்து மூணு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா நம்ம கட்டி தான் அந்த பழைய நகையை திருப்ப முடியும். இந்த நகைக்கான கடனை நம்ம கட்டி திருப்பணும் அப்படின்னா மாதம் மாதம் நம்ம இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா கட்டினாதான் ஒரு வருஷத்துல இந்த நகையை திருப்ப முடியும். அதுவே ஒன்றரை வருஷத்துல அந்த நகையை திருப்பணும் அப்படின்னா வட்டியும் அதிகமாகும். பதினெட்டு மாசத்துக்கு வட்டி மட்டும் நாற்பத்தி மூணாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அசல் வட்டி ரெண்டும் சேர்த்து பதினெட்டு மாசத்துல நம்ம திருப்புறோம் அப்படின்னா மாசம் மாசம் இருபதாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு ரூபா நம்ம கட்டணும். இதையெல்லாம் உங்களால் சரியாக பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஃபினான்சியல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.